அபு என்ற புலவர் கேள்விகளுக்கான பதில்கள். முதல் கேள்வி, அபு எதில் திறமைசாலி? மரம் வெட்டுதல், வில் செய்வதில், அம்பு விடுவதில், மிருகங்களை வேட்டையாடுவதில். ஒரு தடவை இந்த கதையை பாருங்க. அவர் குறி தவறாமல் அம்பு எய்வதில் திறமை உடையவர். அப்போ இந்த கதையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் அம்பு விடுறதுல தான் ரொம்ப திறமையான ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் மரம் வெட்டினாரா? எஸ், வெட்டினாரு. ஆனால் அதில் திறமைசாலி கிடையாது. வில் செய்வதிலா? அவர் தான் வில்லு செய்தார், ஆனால் அதில் திறமைசாலி கிடையாது. மிருகங்களை வேட்டையாடுவதிலா? வேட்டையாடுவார். ஏன்னா அம்பு விடுறதுல ரொம்ப திறமையாக இருக்காங்க அப்படின்னாலே மிருகங்களை வேட்டையாடுறதும் சுலபமாக தான் இருக்கும். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அபு அம்பு விடுவதில் தான், அம்பு எய்வதில் தான் திறமை உடையவர். அம்பு விடுவதில் எய்வதில் ரெண்டுமே ஒரே பொருள் தான். இரண்டாவது, அபு எப்போது வேட்டையாட கிளம்பினார்? எந்த டைம்ல அவர் வேட்டையாடுறதுக்கு போனாரு? பாருங்க, இரவு நேரம் நெருங்கியதால் காட்டில் வாழும் விலங்குகளை வேட்டையாட புறப்பட்டார். நீங்க என்ன நினைச்சிடக்கூடாது, இரவு நேரம் அப்படின்னு எழுதிடக்கூடாது. இரவு நேரம் நெருங்கியதால், இரவு நேரம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்ப என்ன ஆகும்? மாலையில். இரவு நேரம் நெருங்குது அப்படின்னாலே ஈவினிங் டைம், ஒரு 6 o'clock 7 o'clock அந்த டைமை நாம நைட்டுன்னு சொல்ல மாட்டோம், மாலை நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால மாலையில் அதுதான் சரியான பதிலாக இருக்கும். அப்போ இரண்டாவது கேள்விக்கு முதல் ஆப்ஷன் தான் சரியான பதில். மூன்றாவது, முதல் தடவை குறி தவறியதை அபு எப்படி தெரிந்து கொண்டார்? அவர் 5 தடவை விட்டாரு, 5 தடவையும் குறி தவறிடுச்சுன்னு நினைச்சு வில்ல உடைச்சிட்டாருன்ற கதை நம்ம படித்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் குறி தவறிடுச்சு அப்படின்றத அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு? பாருங்க, அம்பு பாறையில் மோதிய ஓசைதான் அவருக்கு கேட்டது. அப்போ முதல் தடவை அம்பு எய்யும்போது என்ன பண்றாரு? அந்த அம்பு பாறையில மோதுற ஓசை தான் கேட்குது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் டைம் அவரோட குறி தவறிடுச்சுன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறாரு? அம்பு பாறையின் மீது மோதிய போது. அப்பதான் அவருக்கு தெரியுது, ஓ அப்போ கழுதையை வந்து இது கொல்லலை, குறி தவறி பாறை மேலே மோதிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ ஆப்ஷன் நம்பர் 3 சரியா இருக்கும். அபு ஏன் தம் வில்லை உடைத்தார்? அவருக்கு மிகவும் களைப்பாக இருந்ததால். டயர்டா இருக்குன்னு யாராவது வில்லை உடைப்பாங்களா? இல்லை. அவர் 5 முறை தோல்வி அடைந்ததால். எஸ், 5 முறை குறி தவறிடுச்சு அப்படின்னு நினைச்சு உடைச்சிருப்பாருன்னா எஸ். சலிப்பு, ஒரு முறை குறி தவறியதால் கிடையாது. அப்போ நாலாவது கேள்விக்கு அவர் 5 முறையும் தோல்வி அடைந்ததால், 5 முறையும் குறி தவறியதே அப்படின்னு நினைச்சுதான் அவரோட வில்லையை உடைச்சாரு. அப்போ கேள்வி 4க்கு பதில் ஆப்ஷன் 2 தான் சரியா இருக்கும்.
ஐந்தாவது, அபு எதனால் கவலைப்பட்டார்? அவர் எல்லா கழுதைகளையும் கொன்றதாலா? அச்சச்சோ எல்லா கழுதையுமே கொன்னுட்டுனே, 5 கழுதையும் பாவம் அப்படி அதனால கவலைப்படலை. அவர் எய்த அம்புகளை தொலைத்ததாலா? அச்சச்சோ நான் அம்பு விட்டனே அது எங்கேயோ தொலைஞ்சு போச்சு அதனால கவலைப்பட்டாரா? இல்லை. அவர் உருவாக்கிய வில்லை உடைத்ததாலா? ஆமாம், ரொம்ப ஒரு அருமையான வில்லு அழகாக தயார் செய்கிறாரு, நேரத்தை ஒதுக்கி அதை போய் உடைச்சிட்டுமே அப்படின்றதால தான் அவர் கவலைப்பட்டார். அவர் தம் பொறுமையை இழந்ததால், பொறுமை இழந்ததால தான் அவர் என்ன பண்றாரு, வில்லை உடைக்கிறாரு. இந்த இடத்துல அவர் கவலைப்படுறதுக்கு என்ன காரணம்னா அவர் உருவாக்கிய வில்லை உடைத்ததால். கதையில் நம்ம என்ன படித்தோம்? அருமையான வில்லை உடைத்து எறிந்ததை எண்ணி வருந்தினார். இங்க பாருங்க, அவர் பொறுமையை கடைபிடிக்காமல் அருமையான வில்லை உடைத்து எறிந்ததை எண்ணி வருந்தினார். இந்த இடத்துல பொறுமையை கடைபிடிக்காததும் ஒரு காரணம்தான், பொறுமையை இழந்ததும் ஒரு காரணம்தான். ஆனா அதை விட மிக பொருத்தமா எது இருக்கும்? அவர் உருவாக்கிய வில்லை உடைச்சதால தான் அவருக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்க எத்தனை பதில் சரியா எழுதியிருக்கீங்க அப்படின்றது செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.